வணக்கம். நான் வேலூர் வரதராஜன், தமிழக Sthaabana Congress Katchi யினுடைய மாநில தலைவர். சென்னை மாநகரத்தில் வாழக்கூடிய மக்கள் இந்த மழை காலத்தில் பல விதத்திலே பயந்து கொண்டே இருக்கிறார்கள். வெள்ள நிவாரணம், வெள்ளம் எப்பொழுது வருமோ என்று. அதற்காக தான் பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள் 1971ஆம் ஆண்டு தேர்தல் அறிக்கையிலே சென்னையில் இருந்து செங்கல்பட்டு மாவட்டத்திற்கு தலைநகரை மாற்ற வேண்டும் என்று ஒரு திட்டத்தை தேர்தல் அறிக்கையிலே கொடுத்திருந்தார். அப்படி நாம் 71இலே நாம் தலைநகரை மாற்றியிருந்தால் அங்கே சட்டமன்றம், சட்டமன்ற விடுதி, தலைமைச் செயலகம், அங்கே ஹைகோர்ட்டு தவிர மற்ற அனைத்து கோர்ட்டுகளும் அங்கே சென்றிருக்கும். மக்கள் அனைவரும் அந்த பக்கம் வந்திருப்பார்கள். இட நெருக்கடி இல்லாமல் போயிருக்கும். இப்பொழுது ஒரு சதுர கிலோமீட்டருக்கு 50,000 பேர் வாழுகிறார்கள் என்று முன்னாள் கமிஷனர் பிரகாஷ் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். சென்னை நகரம் நரகமாக காட்சியளிக்கிறது. இன்று வரை ஏன் தலைநகரை மாற்றவில்லை என்று சொன்னால், தமிழ்நாடு பூரா இருக்கிற பெரிய மனிதர்கள், திராவிட கட்சியை சேர்ந்தவர்கள் அனைவரும் சென்னையிலே வந்து சொத்து வாங்கி பெரிய செல்வந்தர்களாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். திமுக திராவிட கட்சி எம்பிக்கள், மொத்த எம்பிக்களும் எம்எல்ஏக்களும் பெரிய அரசு ஊழியர்களும் சென்னை நகரிலே பெரிய பல இடங்களிலே வீடு வாசல்கள் வைத்து கொண்டு இருக்கிறார்கள், தண்ணி தேங்காத இடத்தில். ஆனால் பல ஏரிகள் கொண்ட சென்னை மாநகரத்தில் பிளாட் போட்டு மக்களுக்கு விற்றுட்டு தண்ணி வரும்போது முழுகிற அளவுக்கு இருக்கிறது. செப்ரப்பாக்கம் ஏரியோ அதை சுற்றி இருக்கிற ஏரிகளோ அதில் அந்த தண்ணி உடஞ்சி வந்து பொயில் ஏரியெல்லாம் நிரம்பிடுச்சுன்னா மிதங்கக்கூடிய சூழ்நிலை இருக்கிறது.
110 நகரத்தில் உஷ்ணம் அதிகமாச்சுன்னா உலகத்தில் நகரங்கள் முழுகும் அப்படின்ட்டு ஆராய்ச்சியாளர்கள் சொல்லியிருக்கிறார்கள். அதிலே சென்னை கடற்கரை ஒரு 5 அடி ஆழம் உயரத்துக்கு தண்ணி வந்துட்டால் சென்னை மாநகரமே மூழ்கிவிடும், தூத்துக்குடி நகரமும் முழுகும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதனால்தான் பெருந்தலைவர் காமராஜ் அவர்கள் தலைநகரை செங்கல்பட்டு மாவட்டத்துக்கு மாற்றி அனைத்து அரசு எல்லாம் அங்கே வைத்து மேற்கு மாவட்டம், தெற்கு மாவட்டங்கள் அத்தனையும் ஒன்றாக்கி ஒரு பெரிய பஸ் நிலையம் கட்ட வேண்டும் என்பது அவருடைய திட்டம். அது மட்டுமல்ல, செங்கல்பட்டிலிருந்து காஞ்சிபுரம் வழியாக அரக்கோணத்திற்கு ட்ரெயின் போகணும். கேரளா போகிற ட்ரெயினுங்க எல்லாமே, ஆந்திரா போகிற ட்ரெயின் வரைக்கும் சென்னைக்கு போகணும். இது மாதிரி பல திட்டங்களை மக்கள் குறைக்க வேண்டும். பாம்பே, டெல்லி, கல்கத்தா போன்று நெருக்கடியிலே தலைநகரம் இருக்கக்கூடாது. சென்னை மாநகரத்தை விட்டு மகாபலிபுரம் பக்கம் ஒரு செயற்கை துறைமுகத்தை உருவாக்க வேண்டும் என்ற திட்டங்களெல்லாம் அவர் வைத்திருந்தார். அந்த திட்டங்களெல்லாம் நிறைவேறி இருந்தால் கோயம்பேடு பஸ் ஸ்டாண்டு அவசியம் இல்லை, கேளம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டு அவசியம் இல்லை, மக்கள் வந்து நெருக்கத்தில் இருக்க வேண்டியதில்லை. நீங்கள்லாம் பார்த்தீங்கன்னா பண்டிகை காலங்களில், விடுமுறை காலங்களில் இந்த பேருந்து தனியார் வைத்திருப்பவர்கள் எல்லாமே போக்குவரத்து நெரிசல் எப்படி ஏற்படுகிறது என்று உங்களுக்கு தெரியும். இந்த தனியார் பேருந்துகள், அமனி பேருந்துகள் வைத்திருப்பவர்கள் அனைவருமே திமுக, அண்ணா திமுக சார்ந்தவர்கள் தான். அவர்கள் வச்சுதான் சட்டம். நம்முடைய தலைநகரில் தொழிற்சாலைகளை ஏற்படுத்துவதை விட தென் மாவட்டங்களிலே தொழிற்சாலைகளை ஏற்படுத்த வேண்டும். தென் மாவட்டங்களிலிருந்து வந்து சென்னையிலே குடியேறி தொழில் செய்து கொண்டிருப்பவர்கள் அங்கேயே தொழில்களை ஆரம்பித்தார் அங்கே செய்வார்கள். சுகாதார சீர்கேடு இருக்காது. இன்று நம்முடைய சென்னை மேயர் பிரியாம்மா சொல்லுகிறார்கள், 50,000 நாய்கள் இருக்கிறது சென்னை மாநகரத்தில் என்று.
எவ்வளவு மக்களை கடித்து கொண்டிருக்கிறது, எவ்வளவு பேர் செத்து கொண்டு இருக்கிறார்கள், எல்லாம் மக்களுக்கு தெரிகிறது. அந்த 50,000 நாய்களை எப்படி அதை சமாளிக்கப் போகிறார்கள் என்பது தெரியவில்லை. இதே போன்று தான் தமிழ்நாடு பூரா இருக்கிற மாநகராட்சிகள், நகராட்சிகள் எல்லாம். எனவே தலைநகரை கண்டிப்பாக மாற்ற வேண்டும். எப்பொழுது மாறும்? தேசிய கட்சி தமிழ்நாட்டில் ஆட்சிக்கு வரும். 2026இல் முதலமைச்சராக தேசிய கட்சி சார்ந்தவர் தான் வருவார். காமராஜர் கொள்கை நேர்மை, உண்மை, வெளிப்படைத்தன்மை, எளிமை, இந்த கொள்கை உள்ளவர்கள் அனைவரும் Sthaabana Congress Katchiக்கு வர வேண்டும். அனைத்து கட்சி தலைவர்களும் சரி, அனைத்து மக்களும் சரி, இளைஞர்களும் சரி, மாணவ மாணவிகளும் சரி, நீங்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து காசு வாங்காமல் 234 பேருக்கும் வாக்களித்து வெற்றி பெற செய்தால் ஒரு நல்ல ஆட்சி 2026இல் வரும். அப்படி வரும்போது காமராஜ் தொண்டர்கள் தலைநகரை செங்கல்பட்டுக்கு மாற்றுவார்கள் என்பதை கூறி விடைபெறுகிறேன். ஜெய்ஹிந்த்.